எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம். தெருவில் ரெண்டு ஜன்னலில் ரெண்டு பக்கம் ஒன்று ஒன்று தூண் வச்ச வீடு இது. கிராமத்தில் நல்ல பெரிய வீடு பாருங்கள். உள்ள குத்து விளக்கு வரிசையாக இங்கிருந்து கடைசி வரைக்கும் இங்கே எல்லாம் தெருவில் மட்டும் இவ்வளோ விளக்கு. சரியான மழை, மழையின் காரணமாக கோலத்தில் வைக்க முடியல. எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் விளக்கு, மாட விளக்குலேருந்து எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள் மேலே. இப்போ பாருங்கள், மரத்துக்கு கூட விளக்கு ஏற்றிருக்கேன் நான். இது வந்து வன்னி மரம். மழை பெய்யறதால எல்லா செடிக்கும் ஏற்ற முடியல, அதனால் அழகாக சீரியல் லைட் போட்டிருக்கோம் நாங்கள். எங்கள் தோட்டத்துக்கு ஃபுல்லுமே சீரியல் லைட். பாருங்கள், இது பவழமல்லி செடிக்கும் அதே மாதிரி லைட்டு, நந்தியாவட்டம் செடிக்கும் லைட், எல்லாத்துக்கும் லைட் போட்டோம் நாங்கள். விளக்கு ஏற்றி வைக்க முடியல, காற்றுல அணைஞ்சிடுது, மழை பெஞ்சினே இருக்குது. இதெல்லாம் பவழ மல்லி செடி. எங்கள் தோட்டத்துலேயே சுண்டக்காய் செடி இருக்குது, அதுக்கெல்லாம் கூட லைட்டே போட்டாச்சு. இதுக்கு எல்லாமே உயிர் இருக்குது, அதனால் எல்லாத்துக்குமே நாங்கள் விளக்கு ஏற்றி வைப்போம். மஞ்சள் கலர் தங்கப்பட்டி பாருங்க. மருதாணி செடி கூட சீரியல் லைட். மருதாணி செடி இது, அதுக்கும் சீரியல் லைட் போட்டிருக்கு. மழையால் விளக்கேற்றி வைக்க முடியல. அலரி செடிக்கு பாருங்க, செவ்வலரி, சாதா அலரி, எல்லா செடிக்குமே சீரியல் லைட். செடிக்கு ஃபுல்லாக எங்கள் தெருவில் நிறைய செடி இருக்குது, அதுக்கெல்லாம் கூட சீரியல் லைட்டே போட்டாச்சு. நந்தியாவட்டம் செடி. வீட்டுக்கு வெளியே சுற்றி இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், நீட்டாக சீரியல் லைட் எல்லாத்துக்குமே.